அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு தொடக்க எழுத்துக்களை சார்ந்து வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டுள்ளேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரம் பெயருக்கான தொடக்க எழுத்துகள் கே கோ ஹ ஹி. முதலாவதாக ஹ எழுத்து பெயர்கள் ஹஸ்வதன் பெயர் எண் 31, ஹனித்ரன் பெயர் எண் 29, ஹனுஷன் பெயர் எண் 31, ஹதீஸ்வர் பெயர் எண் 42, ஹவினேஷ் பெயர் எண் 31, ஹத்விக் பெயர் எண் 24, ஹயவதனன் பெயர் எண் 36, ஹரித்யன் பெயர் எண் 25, ஹமல்தன் பெயர் எண் 29, ஹன்சிக்வேலன் பெயர் எண் 37, ஹர்ஷத் பெயர் எண் 26, ஹம்ரேஷ் பெயர் எண் 25, ஹர்னித் பெயர் எண் 23, ஹர்ஷித் பெயர் எண் 26, ஹசனந்த் பெயர் எண் 35, ஹர்ஜித் பெயர் எண் 19, ஹர்திக் பெயர் எண் 20, ஹதிஜத் பெயர் எண் 27, ஹனிஷ் பெயர் எண் 20, ஹரித் பெயர் எண் 18, ஹரிஷாம் பெயர் எண் 22, ஹரிஸ்வா பெயர் எண் 24, ஹர்தயாஸ் பெயர் எண் 28, ஹனுமேஷ் பெயர் எண் 34, ஹரியாதிரன் பெயர் எண் 28, ஹஸ்வதன் பெயர் எண் 31, ஹமேஷ் பெயர் எண் 23, ஹர்ஷேந்திரா பெயர் எண் 34, ஹரீஸ்வர் பெயர் எண் 30, ஹர்ஷன் பெயர் எண் 22, ஹம்ரிஷ் பெயர் எண் 21, ஹன்சிக் பெயர் எண் 22, ஹரேஷ் பெயர் எண் 21, ஹனுமந்த் பெயர் எண் 36, ஹனுஷன் பெயர் எண் 31, ஹரணீஷ் பெயர் எண் 32, ஹயக்ரீவ் பெயர் எண் 28, ஹர்னேஷ் பெயர் எண் 26, ஹரிசிவனேஷ் பெயர் எண் 38, ஹபினேஷ் பெயர் எண் 27, ஹருண் லக்ஷன் பெயர் எண் 39, ஹரிநிதீஷ் பெயர் எண் 33. அடுத்ததாக ஹி எழுத்தில் தொடங்கும் பெயர்கள் ஹிர்திக் பெயர் எண் 20, ஹிருத்திகேஷ் பெயர் எண் 39, ஹிர்தேஷ் பெயர் எண் 30. ஹிமேஷ் பெயர் எண் 23. ஹித்விக் பெயர் எண் 24. ஹிதேஷ் பெயர் எண் 28. ஹிதார்த் பெயர் எண் 27. ஹிர்த்விக் பெயர் எண் 26. ஹிதேன் பெயர் எண் 25. அடுத்ததாக கே எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். கேதீஸ்வர் பெயர் எண் 38. கேதவ்ராஜ் பெயர் எண் 27. கேசிகன் பெயர் எண் 20. அடுத்ததாக கோ எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். கோசிக்முகன் பெயர் எண் 39. கோகித் பெயர் எண் 22. கோபேஸ்வர் பெயர் எண் 33. கோவிஷ்ணு பெயர் எண் 35. கோவரசு பெயர் எண் 28. கோவர்தன் பெயர் எண் 33. கோமகன் பெயர் எண் 23. கோசிகன் பெயர் எண் 22. கோபிதன் பெயர் எண் 27. நன்றி.